IPL தொடர சட்டவிரோதமாக ஒளிபரப்பு செஞ்சதற்காக நடிகை தமன்னா அவர்களை கூடிய சீக்கிரம் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி சமீபத்தில் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil, தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு ஏகப்பட்ட சவுத் இந்தியன் லாங்குவேஜில் நடித்து வந்துட்டு இருந்த தமன்னா இப்போ ஹிந்திலையுமே ஏகப்பட்ட படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க. படங்கள் மட்டும் இல்லாமல் விளம்பரத்திலையுமே தமன்னா அவர்கள் நடிச்சு கொடுப்பாங்க. அந்த வகையில் சமீபத்தில் அவங்க ஃபேர் பிளே அப்படிங்கிற ஒரு ஆப்பை ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அதற்கு விளம்பரத்தில் நடிச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு ஆப்போட விளம்பரத்தில் நடித்ததுக்காக தான் தமன்னா அவர்கள் கூடிய சீக்கிரத்தில் கைது செய்யப்பட போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. என்னப்பா சொல்கிற, ஒரு ஆட்ல நடித்ததுக்கு கைதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு ஆப் சட்டவிரோதமாக செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறது சமீபத்தில் தான் தெரிய வந்திருக்கு. IPL நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். கிட்டத்தட்ட 17 வருஷமாக ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. கடந்த 2 சீசனாக வியாகாம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் ஐபிஎல்லோட ஸ்ட்ரீமிங்கை வாங்கியிருக்காங்க. அண்ட் வியாகாம் நிறுவனம் ஜியோ சினிமாவில் IPL ஸ்ட்ரீமிங்கை ஃப்ரீயாக கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நிறுவனத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் IPL மேட்சை ஸ்ட்ரீம் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த ஒரு ஃபேர் பிளே அப்படிங்கிற நிறுவனம் அந்த IPL மேட்சுக்கான ஸ்ட்ரீமிங் ரைட்ஸை ஜியோ சினிமாட்டேருந்து, அதாவது வியாகாம் நிறுவனத்திட்டேருந்து வாங்காமே ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு காரணத்தினால அந்த ஆப்பை தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வியாகாம் நிறுவனம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் சரியான ஆப்பா, சட்டவிரோதமாக செயல்படாமல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம நடித்து கொடுத்த அத்தனை கலைஞர்களையுமே அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே இதில் தமன்னா அவர்கள் மாதிரி ஒரு சில முன்னணி நடிகர்கள் மாட்டியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கான் அவர்கள் இந்த ஒரு ஆட்ல நடிச்சிருந்தாரு. அவர் மேலேயும் கோர்ட்டில் கேஸ் போயிருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து இப்போ தமன்னா அவர்கள் மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கூடிய சீக்கிரமே தமன்னாவை மும்பையில் இருக்க கோர்ட்டில் நேரடியாக ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி பேர் வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, siragadikka aasai serial மூலயமா மக்கள் மத்தியில் இப்போ ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருக்க ஒரு பாட்டி தான் ரேவதி பாட்டி. அந்த ஒரு சீரியலில் இவங்களோட கேரக்டர் எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ சமீபத்தில் இவங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க லைஃப்பில் நடந்த ரொம்பவே சோகமான ஒரு விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு படங்களில் நடிக்கணும் அப்படின்னு ஆசை. அதற்காக எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அமைதி ஆகிட்டேன். எப்படியாவது டப்பிங் பண்ணிடணும் அப்படின்னு கூட எனக்கு ஆசை இருந்துச்சு. அதனால் நான் டப்பிங் ஸ்டுடியோக்கும் போயிருந்தேன். ஆனால் 60,000 ரூபா காசு கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைய தேதிக்கு அது மிகப்பெரிய ஒரு அமௌண்ட். ஆனால் சினிமாவில் இருந்த ஆசையால் நான் அப்படி இப்படின்னு காசை புரட்டி கட்டிட்டேன். காசு மட்டும்தான் வாங்கினாங்களே தவிர அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கடைசி வரைக்கும் கூப்பிடவே இல்லை. அப்படிலாம் நான் காசு கொடுத்து ஏமாந்தேன். நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போயாவது மக்கள் மத்தியிலே எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்கு, சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களாமா. மேலும் இந்த ஒரு விஷயத்தை siragadikka aasai சீரியலில் உள்ள எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த ஹீரோயின் டைமே சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அண்ட் இதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்காது, காசு கொடுத்து ஏமாறாதீங்க, இந்த சீரியலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களாமா.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.